Hello guys, welcome back to GoodVibes Jewellery Corner. இன்னைக்கு நான் உங்களுக்காக என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான மிக்ஸ்டு கலெக்ஷன்ஸ் தான் கொண்டு வந்திருக்கேன். இந்த வீடியோ ஃபுல்லாகவே நம்ம தாலி சரடு, பேங்கிள்ஸ், கம்மல், அப்புறம் பார்த்தோன்னா உங்களுக்கு அட்டிகை, அது மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். அதே போல் பார்த்தீங்கன்னா ஐம்பொன், ஃபார்மிங், மைக்ரோ பிளேட்டட்னு ஒரு மிக்ஸ்டு கலெக்ஷன்ஸாக தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். வீடியோக்குள்ளே போகலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த சரடு வந்து பார்த்தோன்னா பியோர் ஐம்பொன் சரடு வரும் உங்களுக்கு. ஸோ இது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு நல்ல ட்ரெடிஷ்னலான ஒரு டிசைன், உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். அஞ்சு சவரன் கோல்டில் எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. சரி, என்ன ரெண்டு கலர் வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ ஃபர்ஸ்ட் இருக்கிறது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ், அஞ்சு சவரன் இல்லை இருபத்தி நாலு இன்ச்சஸ் எடுத்தால் எப்படி இருக்குமோ அந்த சைஸில் இருக்குது. செகண்ட் இருக்கிறது பார்த்தோன்னா உங்களுக்கு தேர்ட்டி இன்ச்சஸ் வரும். ஸோ ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க, அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. தேர்ட்டி இன்ச்சஸில் ஒரு சூப்பரான செயின், நல்ல லாங்காக வரும். நீங்கள் நல்லா ஹைட்டாக இருக்கீங்க, நான் கொஞ்சம் நல்லா ஹைட் அண்ட் வெயிட்டாக இருப்பேன், எனக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செட் ஆகாது அப்படின்னா வந்து இந்த தேர்ட்டி இன்ச்சஸ் நீங்கள் தாராளமாக ப்ரிஃபர் பண்ணலாம். இந்த டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வந்து உங்களுக்கு செவன் ஹண்ட்ரட் வரும். இந்த தேர்ட்டி இன்ச்சஸ் வந்து உங்களுக்கு எயிட் ஹண்ட்ரட் வரும். ஸோ ரெண்டுமே பியூர் ஐம்பொன், ரொம்பவே அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு, அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. இது வேணும் அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நான் என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவுமே உங்களுக்கு ஒரு பியூர் ஐம்பொன் வரும். ஸோ ஐம்பொன் பேங்கிள்ஸ். இதோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்து ப்ளஸ் பவளம் காம்பினேஷனில் வந்திருக்கு. ஸோ பாருங்க எவ்வளோ அழகாக எலகண்டாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சிங்கிள் பேங்கிள் போட்டாவே இது ரொம்பவே அழகாக இருக்கும். மோஸ்ட் ஆஃப் the பர்சன்ஸ்க்கு வந்து இந்த பவழம் ப்ளஸ் முத்து காம்பினேஷன் ரொம்பவே பிடிக்கும். இது மோஸ்ட்லி செயினில் தான் வரும். இப்போ நியூ அரைவலாக ஐம்பொன்னில் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சூப்பரான டிசைனில் வந்திருக்கு. பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன். ஸோ செம்ம க்யூட்டாக இருக்குல்ல. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ சிங்கிள் ஹேண்டட ஹேண்டில் நீங்கள் வந்து ஒன்று போட்டாவே போதும், நல்லா வந்து அழகாக இருக்கும், நீட் லுக்கிங்காக இருக்கும் பார்க்கறதுக்கு. சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் டூ பாயிண்ட் சிக்ஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. ஸோ ஃபியூச்சரில் சைஸஸ் வந்தால் நான் அப்டேட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ட்ரெடிஷ்னலான ஒரு கொடி தான் கொண்டு வந்திருக்கேன். இதுவுமே உங்களுக்கு வந்து ஐம்பொன் பாலிஷ் தான் வரும். ஸோ சூப்பராக இருக்குது பாருங்க, அவ்வளோ அழகான ஃபினிஷிங்கில் இருக்குது. ஸோ கோல்டில் வந்து எடுத்தால் எந்த மாதிரி ஃபினிஷிங் இருக்குமோ அந்த மாதிரி ஃபினிஷிங் இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் சைஸ் வரும். இது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் இருக்கிறது வந்து மூணு சவரன் திக்னஸ். ரொம்ப பெருசாக போட பிடிக்காது, ஒரு மூணு சவரனில் இருந்தால் காட்டுங்க அப்படின்னா இது உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸாக இருக்கும். செகண்ட் இருக்கிறது ஒரு அஞ்சு சவரன் திக்னஸ். தேர்டு இருக்கிறது வந்து ஏழு சவரன் திக்னஸ். நல்லா வந்து ஒரு பார்வையாக போட பிடிக்குன்னா இது உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ ரொம்ப அழகாக இருக்குல்ல, பார்க்கவே அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. ஃபர்ஸ்ட் இருக்கிறது வந்து பார்த்தோம்னா ஒரு மூணு சவரன் திக்னஸ்ல எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட். செகண்ட் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு சவரன் திக்னஸ்ல எடுத்தால் எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து செவன் ஹண்ட்ரட் வரும். தேர்ட் ஒன் வந்து நல்ல ஏழு சவரன் திக்னஸ்ல நல்லா பார்க்கவே நல்லா பார்வையா இருக்க மாதிரி ஒரு சூப்பரான கொடி. இதோட ப்ரைஸ் வந்து எயிட் ஹண்ட்ரட். ஸோ எல்லாமே உங்களுக்கு ஐம்பொன் பாலிஷ் வரும். ரொம்ப அழகா இருக்கு பாருங்க, அவ்வளோ அழகா இருக்கு. கோல்டு இல்லைன்னு சொன்னா கூட யாரும் நம்ப மாட்டாங்க, அவ்வளோ கியூட்டா இருக்கு. இதோட ப்ரைஸ்மே நான் சொல்லிட்டேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் பண்ணி கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க.
ஸோ நெக்ஸ்ட் நான் என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்விசிபிள் செயின் தான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ மோஸ்ட் ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய இந்த இன்விசிபிள் செயின் வந்து ஒரு சரடு போட்டு இந்த இன்விசிபிள் செயின் போடுறது தான் இப்போ வந்து ரொம்பவே ட்ரெண்டாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது உங்களுக்கு. ஸோ பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஸோ செம்ம க்யூட்டாக இருக்குல்ல. இதில் வந்து ரெண்டு டிசைன் வந்திருக்கு உங்களுக்கு. சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கே, அவ்வளோ அழகான ஃபினிஷிங்கில் இருக்குது. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து டூ ஹண்ட்ரட் மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ நெக்ஸ்ட் கொண்டு வந்திருக்கிறதும் உங்களுக்கு இன்விசிபிள் செயின் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஒரே ஒரு ட்ராப் மட்டும் வந்து இதில் வந்து நாலு அஞ்சு ட்ராப் இருக்கு உங்களுக்கு. ஸோ சூப்பராக இருக்கு பாருங்க, அவ்வளோ க்யூட்டாக இருக்கு. ஸோ எந்த ட்ரெஸ் போட்டு இதை பேரப் பண்ணாலுமே அவ்வளோ அழகாக இருக்கும். சல்வார்ஸ் ஆகட்டும், சாரீஸ் ஆகட்டும், எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான பேரப்பாக இருக்க போகுது. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது வந்து பார்த்தோன்னா எல்லாரோட ஆல் டைம் ஃபேவரட்டான ஜிமிக்கி தான் கொண்டு வந்திருக்கேன். ஒரு ரெண்டு சவரனில் கோல்டில் எடுத்தால் எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கும். நல்லா உங்களுக்கு பெருசாக இருக்கும். நல்ல ஒரு கிராண்ட் ஃபங்க்ஷன்ஸ்க்குலாம் வந்து இதை நீங்கள் வேர் பண்ணும்போது அவ்வளோ எலகெண்ட்டாக அவ்வளோ அழகாக இருக்க போகுது. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்களேன் எவ்வளோ எலகெண்ட்டாக இருக்குன்னு பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க, அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. இதுக்கு சைட் மாடல் வேணும்னாலும் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. வேணும்னா நீங்கள் வந்து என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ஒன் கிராம் ஃபார்மிங்கில் வரப்போகுது, ஸ்க்ரூ பேக்கோட வரப்போகுது, அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்கில் வரப்போகுது. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க, ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தான். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு பியோர் ஐம்போனில் வரக்கூடிய இந்த ராட் பேங்கிள்ஸ் தான். ஸோ மோஸ்ட்லி நிறைய பேருக்கு இந்த மாதிரி ராட் பேங்கிள்ஸ்னா ரொம்ப க்ரஷ் இருக்கும். ஏன்னா டெய்லி வேருக்கு வந்து ஒரு சூப்பரான டிசைனா இந்த ராட் பேங்கிள்ஸ் தான். இதுலேயே நம்ம கிட்ட பிளெயின்ல ஒரு டிசைனும் இருக்கு. நெக்ஸ்ட் நான் காமிக்கிறேன். இது வந்து உங்களுக்கு ராட் மாதிரி இருக்கும். ஸோ பியோர் ஐம்போன் உங்களுக்கு உங்களுக்கு வந்து கலர் வந்து ஃபேடே ஆகாது. இருக்க இருக்க வந்து அப்படியே கோல்டு மாதிரி இருக்கும். அவ்வளோ அழகா இருக்கும் பியோர் ஐம்போன். ஸோ சூப்பராக இருக்கு பாருங்க, அவ்வளோ க்யூட்டாக இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இதில் two eight two six two four sizes ready stock இருக்கு. வேணும்னா அவைல் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இந்த அதே ராட் பேங்கிள்ஸ்ல கொஞ்சம் கொஞ்சம் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த மாதிரி நான் கொஞ்சம் ப்ராடாக இருக்க மாதிரி, அது வந்து உங்களுக்கு நல்ல ராட் மாதிரி உருட்டு டைப் வரும். இது வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு நல்லா வந்து கொஞ்சம் ப்ராடாக இருக்க மாதிரி நாலு பேங்கிள்ஸ் சேர்த்தே உங்களுக்கு சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தான். இதுவுமே உங்களுக்கு பியோர் ஐம்பொன் தான். ரெட் ரெகுலர் வேர் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான பீஸ்னு சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ்மே வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோன்னா இதுவுமே ஒரு சூப்பரான பியோர் ஐம்பொன் ஸ்டட் தான் உங்களுக்கு. நல்லா அழகா சூப்பராக இருக்கு பார்க்கறதுக்கு. மேலே ஹார்டின் ஷேப்ல கீழே வந்து ஒரு த்ரீ ஸ்டார்ஸ் வந்து நடுவில் ஒரே ஒரு ரூபி கொடுத்துருக்காங்க. பார்த்தவே உங்களுக்கு தெரியும், கோல்டுல ஒரு அரை சவரன்ல எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் வருமோ அந்த சைஸ் இருக்கு. ஸ்க்ரூ பேக்கோட வரப்போகுது. அவ்வளோ அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா டூ ஃபிஃப்டி மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. டெய்லி வேர்க்கு ஒரு சூப்பரான ஸ்டட்டுன்னு தான் சொல்லணும். அவ்வளோ அழகா இருக்கு. பியூர் ஐம்பொன் வரும். இது வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு தாலி செட் தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ பாருங்க, அப்படியே வந்து உங்களுக்கு அழகான ஒரு தாலி செட் வந்து இருக்கு. இதுல வந்து பார்த்தோம்னா சொக்கர் மீனாட்சி, உங்களுக்கு நாமம் போட்ட தாலி, தென்னங்கீட்டு தாலி, கிண்ணி தாலி, அது மாதிரி வந்து எல்லா தாலியுமே வந்து நம்மகிட்ட அவைலபிள் இருக்கு. உங்களுக்கு எது வேணாலும் கஸ்டமைஸும் பண்ணிக்கலாம். ஸோ எனக்கு இந்த மாதிரி செயின்ல வேண்டாம், எனக்கு தனித்தனியா உருக்கள் வேணும் அப்படின்னாலும் நம்ம கிட்ட நிறைய அவைலபிள் இருக்கு. நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அப்படி ஏதாவது உங்களுக்கு டீடைல்ஸ் வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க என்கொயரி பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து ஒரு சிங்கிள் பீஸோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ பாருங்களேன் எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு பியூர் ப்ரீமியம் குவாலிட்டியில ஐம்பொன் பாலிஷ்டு வரும் உங்களுக்கு. ஸோ நிறைய நாள் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது கூட உங்களுக்கு தாலி சரடு வேணும் அப்படின்னாலும் நாங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணி தரோம். அவ்வளோ அழகான ஃபினிஷிங்ல இருக்கு. ஸோ பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. ஸோ எல்லா செட்லையுமே உங்களுக்கு ரெண்டு குண்டு, ரெண்டு நாணல், ரெண்டு காசோட உங்களுக்கு தாலியுமே வந்துட்டு போகுது. அப்படியே ரெடி டு வேர் மாதிரி நீங்கள் வந்து தாலி சரடுல அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோ அழகா இருக்கு. த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா புக் பண்ணிக்கோங்க. இந்த அழகான இந்த மூக்குத்தி எல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ எந்த மூக்குத்தி எடுத்தாலுமே சிங்கிள் பீஸ் உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. அதுதான் வந்து மெயின் மேட்டரே. ஸோ செம்ம அழகா இருக்குல்ல, அவ்வளோ க்யூட்டா இருக்கு. நெக்ஸ்ட் நான் என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் கிராம் ஃபார்மிங்ல ஒரு சூப்பரான முகப்பு செயின் தான் கொண்டு வந்திருக்கேன். அழகா வந்து மயில் வச்ச மாதிரி ஒரு சூப்பரான முகப்பு செயின். இது மோஸ்ட் ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். நிறைய பேர் இந்த டிசைன் வந்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வேற சேனல்ல இருந்துலாம் எடுத்து போட்டு நீங்க கேட்குறீங்க. ஸோ இது வந்து நம்ம கிட்ட ரீஸ்டாக் ஆயிருக்கு. ரொம்பவே அழகான ஒரு சூப்பரான டிசைன்ல வந்திருக்கு. உங்களுக்கு பாக்ஸ் டைப் பேட்டர்ன் செயின் வரப்போகுது. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரப்போகுது. ரொம்ப நீட்டா இருக்கு பார்க்கறதுக்கு, அவ்வளோ க்யூட்டா இருக்கு. ஸோ இதுக்கு உங்களுக்கு தனியா வந்து தாலி ஆட் பண்றதுக்கு உங்களுக்கு தனியா ஹூக்குமே கொடுத்துருக்காங்க. அவ்வளோ அழகா இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து இந்த பியூர் ஐம்பொன்னு அட்டிகை தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த அட்டிகை வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஒரு ரொம்ப அழகான ஒரு டிசைன்ல வந்திருக்கு. மோஸ்ட்லி நம்மளுக்கு இங்கே மட்டும்தான் இந்த மாதிரி ஃப்ளாரல் டிசைன் வரும். இதுல வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி த்ரீ ஃப்ளார்ஸ் வந்து நடுவுலுமே கொடுத்துருக்காங்க. ஸோ கழுத்து நிரம்ப இருக்க மாதிரி இருக்கும். அவ்வளோ அழகா இருக்கு. இதோட டிசைன் வந்து பாருங்களேன் எவ்வளோ எலகண்டா இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா பட்டை செயின் வச்சு கொடுத்துருக்காங்க. பேக் செயினோடய உங்களுக்கு வந்துடும். ஸோ செம்ம கியூட்டா இருக்குல்ல. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு செவன் ஃபிஃப்டி மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப எலகண்டாக இருக்குது. பியூர் ஐம்பொன் அட்டிகை உங்களுக்கு. இது கூட உங்களுக்கு டாலர் செயின்லாம் பேரப் பண்ணணும் அப்படின்னா வந்து நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி தரோம். வேணும்னா வாங்கிக்கலாம். ஒரு செட்டாக டாலர் செயின், அப்புறம் வந்து பார்த்தோம்னா இதே மாதிரி ரூபி அண்ட் ஒயிட் காம்பினேஷன் உங்களுக்கு ஜிமிக்கி, அது கூட மாத்தல், அது மாதிரி செட்டாக வேணும்னாலும் கஸ்டமைஸ் பண்ணி தரோம். நீங்கள் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இன்னியோட கலெக்ஷன்ஸ். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். ஸோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Have a nice day.